ஹலோ ஹாய் கைஸ், இது வந்து காலத்துக்கு ஏற்ப ஒரு பதிவு உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அதிக வெப்பநிலை காரணமாக பாம்புகள் குளிர்ந்த இடங்களை தேடும் காலம் இது.
நீ
நீண்ட நேரம் ஜன்னலை திறந்து வைக்காதீர்கள், ஏனென்றால் நாகப்பாம்பு மற்றும் சில பாம்புகள் மிக உயர் உயரத்தை எட்டும்.
மாலை வேளையில் வீட்டு முன் பின் கதவுகளை திறந்து வைப்பதை தவிர்ப்பது நல்லது.
இந்த ஊர்வன முற்றிலும் அமைதியாகவே நடமாடுவதால் அதன் ஓசை நமக்கு கேட்காமலே வீட்டிற்குள் நுழையலாம். குளிர்ச்சியான நிழல் மரத்தின் கீழ் உட்கார்ந்திருப்பதற்கு முன்னர் கிளைகள் மீது பாம்புகள் உள்ளனவா என்று பார்த்து கொள்ளுங்கள். படுக்கைக்கு செல்வதற்கு முன் கட்டிலை சுற்றி பரிசோதித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் போர்வைக்குள் பாம்புகள் பதுங்கியிருக்க வாய்ப்பு அதிகம். வீட்டிற்கு வெளியே மாலை நேரங்களில் பாய்கள் மற்றும் கட்டில்களை போட்டு தூங்கும் பழங்கால பழக்கத்தை தவிர மாலையானதுமே கொடிய விஷம் கொன்ற பாம்பு வேட்டையாட வெளியேறுகின்றன. பாம்புகள் மட்டுமல்ல, பூரான், தேள், நட்டுவக்காளி போன்ற விஷ ஆய்ந்துகளும் இரவையிலே நடமாடும்.
உங்கள் வீட்டை சுற்றியுள்ள புதர்களை அகற்றி சுத்தப்படுத்துங்கள். ஏனென்றால் கொடிய பாம்பு விரும்பி உண்ணக்கூடிய எலி போன்றவைகள் புதர்களில் கிடக்கின்றன.
பதுங்கி
பாம்பு விரட்டும் தூள் வாங்கி அதை உங்கள் வீட்டை சுற்றியுள்ள முற்றங்களில் தூவிவிடுங்கள். ஏனென்றால் அது உங்கள் வீட்டுக்குள் பாம்பு நுழையாமல் இருப்பதற்கு தொண்ணூறு வீதம் குறைத்துவிடும்.
குறையும்
உங்கள் வீடுகளில் நுழைந்த பாம்புகளை கொல்லும் போது சில பாம்புகள் எளிதில் சில பாம்புகள் கொல்ல முயற்சிக்கும் போது மிகவும் கவனமாக இருங்கள்.
கொல்லப்படலாம். ஏன்?
ஏனெனில் அதிக வெப்பத்தின் காரணமாக பதுங்க இடம் தேடும் பாம்புகள் அதிக கோபம் கொண்டிருக்கும், நம்மை தாக்க முற்படும். நீங்கள் இதனை பகிர்வதன் மூலம் அதிகமானவர்களை இந்த ஆபத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ள உதவும். கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு அதிகம் பலனளிக்கக்கூடும்.